அந்தேரி யாதவ மகாசபை ஸ்ரீ கோகுல் கணபதி மண்டல் சார்பாக 21வது ஆண்டு கணபதி விழா விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி கணபதி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு மண்டலில் தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. கணபதி விழாவின் முக்கிய நிகழ்வாக செப்டம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சத்யநாராயண பூஜை நடைபெற்றது. காலை 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். சத்யநாராயண பூஜையின் முக்கிய பலன்களாவன: துன்பங்களில் இருந்து விடுதலை பெறுதல், வாழ்வில் செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வு, மேலும் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறி மனதில் அமைதி கிடைக்கும் என்பதாகும். இது விஷ்ணுவின் உண்மை உருவத்தை வழிபடும் பூஜையாகும். பின்னர் இரவு 7 மணிக்கு மண்டலில் சிறப்பு பூஜையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. அந்தேரி கிழக்கு அண்ணாவாடி பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட அரசியல் பிரமுகர்கள், காவல்துறையினர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். கணபதி விழா நிகழ்ச்சியை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் அவைத்தலைவர் பி. சிவன் யாதவ், அவை துணைத் தலைவர்கள் S. Pattandas Yadav, R. Ayyansamy Yadav, L. Ramakrishnan Yadav, C. Ganesan Yadav, A. Thangaraj Yadav, S. Balasubramanian Yadav, தலைவர் கே. பப்புநாதன் யாதவ், துணைத் தலைவர்கள் S. Madasamy Yadav, A. Kaliraj Yadav, P. Murugan Yadav, செயலாளர் V. Muthusamy Yadav, C. Boothasamy Yadav, K. Marimuthu Yadav, துணைச் செயலாளர்கள் M. Mariappan Yadav, V. Vembudas Yadav, C. Paramasivam Yadav, U. Mariappan Yadav, பொருளாளர்கள் we. Maruthaiya Yadav, R. Mariappan Yadav, துணைப் பொருளாளர்கள் ஜி. ராசு என்ற பூலுடையார் யாதவ், கே. சேர்மதுரை யாதவ், ஆலோசகர்கள் P. Muthukumar Yadav, G. Madasamy Yadav, R. Isakkimuthu Yadav, K. Chokkan Yadav, G. Maharaja Yadav, K. Navaneetha Krishnan Yadav, K. Shankar Yadav, A. Sekar Yadav, M. Mariswaran Yadav, K. Murugan Yadav, M. Rajamani Yadav, கொள்கை பரப்பு செயலாளர் எஸ். உலகநாதன் யாதவ், கொள்கை பரப்பு துணைச் செயலாளர்கள் பி. முத்து என்ற வீர சிவாஜி யாதவ், கமிட்டி அமைப்பாளர்கள் G. Sudalaimani Yadav, G. Vadivel Yadav, R. Radhakrishnan Yadav, M. Ramakrishnan Yadav, இளைஞர் அணியினர் K. Suresh Yadav, V. Mahendran Yadav, R. Kannan Yadav, M. Vadivel Yadav, P. Pasupathi Yadav, G. Kaliraj Yadav, K. Mani Yadav, P. Sekar Yadav, G. Kannan Yadav, K. Balaji Yadav, K. Karan Yadav, M. Ajithkumar Yadav ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.